اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து அஃபாலு நாக்கிஸா அந்த ஃபேலுகளை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சில உதாரணங்கள் போடுவாங்க. அந்த உதாரணங்களில் காண என்பது வராது. ஆனால் நம்ம காண என்பதை போட்டு அந்த ஜும்லாவை நம்ம உருவாக்குறோம். இப்போ பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல் ஹாரிசு, அல் ஹாரிசு முஸ்தைகிலுன், முஸ்தைகிலுன், முஸ்தைகிலுன் அப்படின்னா விழிப்புடன் உள்ளான், விழித்திருக்கிறான், தூங்கலன்னு அர்த்தம். ஹாரிஸ்னா காவலர், காவலர் தூங்காமல் விழித்திருக்கிறார். இது வந்து முபுததா ஹபர், இது முபுததா, இது வந்து ஹபர். இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இங்கே காண என்பதை நம்ம போடுறோம். இப்போ என்ன மாற்றங்கள் ஏற்படும்? இங்கே வந்து ரஃபர் தான் இருக்கும், ஏராபுகள் மாறாது. ஆனால் முபுததாங்கிற பேர் போய் காணவுடைய இஸ்மா என்ன செஞ்சிடும், ஆகிரும். இங்கே வந்து லம்மத்து போய் ஃபத்தகத்து வந்துடும். ஏன்னா காணவுடைய ஹபருக்கு நசபு செய்ய வேண்டும். இப்போ முபுததாவுடைய ஹபர் அப்படிங்கிறது போய் காணவுடைய ஹபர், ஹபரு காண அப்படின்னு பேர் வந்துடும். அப்ப காணல் ஹாரிசு காவலர், ஹாரிஸ்னா காவலர், போலீஸ்ன்னு சொல்றோம்ல காவலர். முஸ்தைகிலன், காணல் ஹாரிசு முஸ்தைகிலன், காவலர் விழிப்போடு இருக்கிறார், விழித்திருக்கிறார் அப்படின்னு என்ன செஞ்சிடும், அர்த்தம் வந்துடும். அப்ப காண ஃபேல் நாக்கிசு, ஹாரிசு காணவுடைய இஸ்மு, முஸ்தைகிலன் அப்படிங்கிறது ஹபர். அடுத்த உதாரணம் பாருங்க, அல் ஹவுலு, அல் ஹவுலு மும்தலிவுன், மும்தலிஉன். ஹவுல்னா என்னது? நீர் தடாகம். ஒளி செய்வதற்காண்டி வச்சிருப்பாங்கல்ல பள்ளிவாசல்கள்ல, அதான் ஹவுல். ஹவுல் ஆகிறது மும்தலிஉன், நிரம்பி உள்ளது. தண்ணீர் வந்து நிரம்பி இருக்குன்னு அர்த்தம். இப்போ அல் ஹவுலு முப்ததா, மும்தலிஉன் ஹபர். இங்க பாருங்க, இது முப்ததா, இது ஹபர். இப்போ காணவை கொண்டு நம்ம போடுதோம். இப்போ முப்ததாங்கிற பேர் போய் என்ன வந்துடும்? இஸ்மு வந்துடும். இங்கே வந்து நசபு வந்துடும். மும்தலி அன் அப்படின்னு என்ன செஞ்சிடும்? வந்துடும். கானல் ஹவுலு, இப்போ ஹபர் வந்து கானவுடைய ஹபர், ஹபரு கான. கானல் ஹவுலு மும்தலி அன், ஹவுல் ஆகிறது நிரம்பி உள்ளது அப்படின்னு என்ன செஞ்சிடும்? அர்த்தம் வந்துவிடும். அடுத்த உதாரணம் பாருங்க. அல் ஆமு, அல் ஆமு ஹாருன். அல் ஆமுனா இந்த ஆண்டு, ஹாருன வெப்பமானதாக இருக்கும். இந்த வருஷம் ரொம்ப வெயில் நம்ம சொல்றோம்ல, அல் ஆமு ஹாருன், இந்த ஆண்டு கடுமையான வெப்பம். இப்போ ஆமுங்கிறது முப்ததா, இது வந்து ஹபர். இப்போ இதில் காணவை தூக்கி போட்ட உடனே காணல் ஆமு ஹாரன் போய் என்ன வந்துடும்? ஹாரன் வந்துடும். ஹாரூன் போய் ஹாரன். இது இப்போ முபுததா அல்ல, இது வந்து முபுததாவுடைய ஹபர் அல்ல, இது வந்து காணவுடைய இஸ்மு, இது காணவுடைய ஹபர். அப்ப காணல் ஆமு ஹாரன், இந்த வருடம் வெப்பமாக இருக்கும். காணல் ஆமு ஹாரன், காண ஃபேல் நாக்கிஸ், ஆமுங்கிறது காணவுடைய இஸ்மு, ஹாரன் என்பது காணவுடைய ஹபர். அடுத்து பாருங்க, அல் மிஃப்தாஹு, அல் மிஃப்தாஹு லாயிஉன். அல் மிஃப்தாஹு லாயிஉன். மிஃப்தாகுனா சாவி, லாயுனா தொலைந்து விட்டதுன்னு அர்த்தம். சாவியை காணோம். இது முபுததா, இது ஹபர். இப்ப காணோவை போடுவோம். காணல் மிஃப்தாஹு, இப்ப லாயிவுன் அல்ல, எப்படி வந்துடும்? லாயி அன்.
தொலைந்ததாக ஆகிவிட்டது. கானல் மிஃப்தாஹு லாயிஅன், லாயிஅன் என்ன ஹபர் இல்ல, ஹபருக்கு நசபு செய்யணும். அப்ப கான ஃபேல் நாக்கிஸ், மிஃப்தாஹு கானவுக்கு இஸ்மு, லாயிகன் கானவுடைய ஹபர். கானல் மிஃப்தாஹு லாயிஅன், சாவி தொலைந்து விட்டது. அடுத்து பாருங்க, அல் ஹிசானு, அல் ஹிசானு முஸ்ரஜுன். ஹிசான்னா தெரியும், குதிரை. குதிரையாகிறது முஸ்ரஜுன், சேணம் பூட்டப்பட்டுள்ளது. குதிரைக்கு சேணம் போடுவாங்கல்ல, சேணம். சேணம் பூட்டப்பட்ட குதிரையில தான் பயணம் செய்ய முடியும். சேணம் போட்டாதான் குதிரையும் ஒரு கட்டுப்பாடுக்குள்ளால இருக்கும், குதிரைக்கு மேல செல்பவரும் ஒரு பாதுகாப்பா உட்கார முடியும். அப்ப அல்ஹிசானு முஸ்ரஜுன், குதிரையாகிறது சேணம் பூட்டப்பட்டுள்ளது. அப்ப அல் ஹிசானுக்கு முன்னாலே இப்ப காணவு போடுறோம். கானல் ஹிசானு, இப்ப முஸ்ரஜுன் அல்ல, எப்படி மாறிடும்? முஸ்ரஜன், சேணம் பூட்டப்பட்டதாக ஆகிவிட்டது. கான ஃபேல் நாக்கிஸ், அல் ஹிசான் கானவுக்கு இஸ்மு, முஸ்ரஜன் கானவுடைய ஹபர். கான என்பது ஃபேல் நாக்கிஸ், ஹிசான் என்பது கானவுடைய இஸ்மு, முஸ்ரஜன் என்பது கானவுடைய ஹபர். இப்ப அடுத்து பாருங்க, அல் ஹாதிமு, அல் ஹாதிமு நாயிமுன், அல் ஹாதிமு நாயிமுன், பணியாளர் தூங்குகிறார், பணி செய்யக்கூடியவர் தூங்குகிறார். அல் ஹாதிமு முப்ததா, நாயிமுன் ஹபர். செய்தி எங்க ஆரம்பிக்குதோ அதுக்கு பேர் முப்ததா, செய்தி எங்க முடியுதோ அதுக்கு பேர் ஹபர். இப்ப இதுக்கு முன்னால கானங்கிற ஃபேலை நம்ம போடுறோம். கானல் ஹாதிமு, இப்ப நாயிமுன் அல்ல, எப்படி மாறிடும்? நாயிமன். கானல் ஹாதிமு நாயிமன், பணியாளர் தூங்கக்கூடியவராக ஆகிவிட்டார். இப்ப கான ஃபேல் நாக்கிசு, ஹாதிமு வந்து இஸ்மு, நாயிமன் என்பது கானவுடைய ஹபர்.
அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அத்துஹானு, அத்துஹானு முத்தசாஇதுன், முத்தசாஇதுன். துஹான்னா புகை, புகைன்னு அர்த்தம். துஹான் அப்படின்னா புகை. முத்தசாஇதுன் அப்படின்னா எழுகிறது, புகை எழுகிறது. புகை வந்து மேல பக்கம் தான் எழுந்து செல்லும். அப்போ ஒரே புகை மூட்டமா இருக்குன்னு அர்த்தம். வர அத்துஹானு முபுததா முத்தசாஇதுன் ஹபர். இப்ப காணவு போடுதோம் பாருங்க. கான துஹானு முத்தசாஇதுன் அல்ல, இப்போ வந்து முத்தசாஇதன் மேலே எழக்கூடியதாக ஆகிவிட்டது. புகை வந்து கீழே பார்க்க போகாது, மேலே பார்க்கத்தான் எழும்பும். அப்போ புகை ஆகிறது, எழக்கூடியதாக அது ஆகிவிட்டது. கான ஃபேல் நாகிஸ், துஹான் கானவுக்கு இஸ்மு, முத்தசாயிதன் என்பது கானவுடைய ஹபர். நெருப்பை மறைச்சிடலாம், புகையை மறைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. புகை வந்து என்ன செஞ்சிடும், மேலே பார்க்க கிளம்பும் பொழுது இங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், விளங்கி கொள்ளலாம். இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது நஹ்வுல் வாழிஹ் கிதாப்ல போட்ட உதாரணங்கள். குரான்ல வந்து இதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. இங்க பாருங்க, வக்கானல்லாஹு வக்கானல்லாஹு கஃபூரன் ரஹீமன் ரஹீமா. இப்ப கான ஃபேல் நாக்கிஸ், அல்லாஹ் கானவுக்கு இஸ்மு, கஃபூரன் ஒரு ஹபரு, ரஹீமன் ஒரு ஹபர். கானவுக்கு வந்து பல ஹபர்கள் வரலாம். பாருங்க, கான ஜெய்துன் ஹாஃபிலன், ஜெய்தாகிறவன் திருக்குரானை மனப்பாடம் செய்த ஹாஃபில், மரணம் செய்தவன். வ ஆலிமன், அவன் எப்படி இருக்கிறான், ஆலிமாகவும் இருக்கின்றான். வ தபீபன், மருத்துவராகவும் இருக்கிறான். ஜெயித் வந்து குரானை மனப்பாடம் செஞ்சிருக்கிறான், மார்க்க கல்வியை படிச்சிருக்கிறான், மருத்துவ கல்வியும் படிச்சிருக்கிறான். இப்படி ஒரு காண என்பதற்கு பல ஹபர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கு குரானே ஆதாரம். இங்க பாருங்க, கானல்லாஹு கஃபூரன் ரஹீமன், மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அதே நேரத்தில் இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கிறான். இப்படி திருக்குரான்ல ஹதீஸுகள்ல கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிமன், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயிமன், இப்பெல்லாம் ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ காண என்பதற்கு ஒரு இஸ்மு வரலாம், ஒரு ஹபர் வரலாம், அல்லது காண என்பதற்கு ஒரு இஸ்மு வரலாம், பல ஹபர்கள் கூட என்ன செய்யலாம் வரலாண்டு குரான் ஹதீஸ்ல ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த சட்டங்களை வந்து குரான் ஹதீஸ்ல நம்ம ஒத்து பார்க்கணும். நம்ம படிக்கின்ற அரபு நூல்களில் நம்ம படித்த சட்டங்கள்லாம் வருதா அப்படின்னு நம்ம சிந்தனையோடு நம்ம படித்தோன்னா இந்த இலக்கணங்கள் நமக்கு இலகுவாக என்ன செய்யும், புரிய ஆரம்பிக்கும். அல்லாஹ்க்கு புரியக்கூடிய தன்மையை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.